How's the view?
Hello all, நம்ம துஷார் வரத்துக்குள்ளே நல்லா இந்த பேஸ்மெண்ட் எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இல்லடா, ஸ்விம்மிங் பூல்.
ஓ ஆ போயிட்டு குட்டியா
நம்ம பலூன் அக்காவும் துஷாரும் பேசின ஒரு வீடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ எல்லாமே வந்து டபுள் மீனிங் தான். ஏன்னா மேடத்துக்கு வந்து சிங்கிள் மீனிங் தெரியாதுல்ல.
எதுடா அது?
ஸ்விம்மிங்
இதுக்கு ரெண்டும் உட்காந்துன்னு எவ்வளோ காஜியாக வந்து பேசிகிட்ருக்கு. வெளியில் வந்து பார்வை வந்து கழுவி ஊற்றுறவங்களுக்கெல்லாம் தெரியாதா இந்த மாதிரி கண்டென்ட்லாம் உள்ளே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு?
வியூ பரவாயில்ல.
இவெல்லாம் ஒரு பொண்ணு, இவ வந்து கேட்குறா அவங்ககிட்ட எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. வெக்கமா இல்லை அரோரா உனக்கு?
வியூ ஓகே தான்.
ஓகே, நல்லாவே தான் இருக்கு.
நீ
இதுங்க ரெண்டும் பேசுகிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே வந்து வாய் கூசுது. ஆனால் என்ன பண்ணுறது,
ஒரு வாட்டி யூஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் பண்ணல. ஓ
இவ போய் பாருவுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கா நேற்று கூட வினோத்கிட்ட, அவள் வந்து என்ன ஆபாச குறியீடு விஷயத்தில் வந்து சொன்னாலன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு வாட்டி கால் தான் விட்டுருப்பேன்.
ஏம்மா நீ பேசி வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா பாரு சொன்னது எவ்வளவோ மேல்.
இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவியா?
அழுக்கா இருக்கு,
அடச்சி இவெல்லாம் ஒரு பொம்பளைன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கு. கேவலமா இல்லை இவளுக்கு?
என்ன சொன்ன?
அழுக்கா இருக்கு.
அவள் கொழுப்படுத்து சுற்றிட்டு இருக்க அந்த வீட்டில் இவளை சப்போர்ட் பண்ணுறாங்களே, இவனுங்களை சொல்லணும்.
ஓகே,
டேய், என்ன ஓகே, அழுக்கா இருக்கு பாரு.
இந்த துஷாரே சும்மா இருந்தாலும் இவளா வந்து நோண்டி நோண்டி கேட்குறான் பாருங்களேன், அதுதான் வந்து நம்ம அக்கான்னு சொல்கிறது.
இன்னைக்கு ஈரமா இருந்துச்சா?
எல்லாரும் வந்து பாரு கமருதீனை சொல்லுவீங்க அசிங்கமாக பேசுனாங்கன்னு சொல்லிட்டு, அப்போ இதெல்லாம் என்னப்பா சொல்வீங்க நீங்கள்?
ஈரமாவே இருக்கு.
ஆ, சரி சரி சரி.
செம ஈரமா இருந்துச்சு
ஆனால் இவ எவ்வளோதான் அசிங்கமாக பேசினாலும் இவளுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதுதான்.
டாய்லெட். யாரு
ரெண்டு பேரும் உட்காந்துன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க, டபுள் மீனிங்கில் பேசுகிறாங்க. இதெல்லாம் யார் கண்ணுக்கும் தெரியல பாருங்க.
நோட்டீஸ் பண்ணிருக்கேன், செம வெட்டா இருக்குது.
இதில் வாய்க்கு வாய்க்கு இந்த பாரு கமருதீனை வந்து கழுவி ஊத்துறது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் கண் இல்லையா? இல்லை இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
க்ளீன் பண்ணாதான், அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
டைம் ஆகும்
நான் என்னோடய வீடியோவில் எப்போவுமே வந்து அரோரா பற்றி ஒரு விஷயம் சொல்லுவேன். இவ பார்க்குறதுக்கு ஸ்னேகா மாதிரி இருந்தாலும் பண்ணுறது எல்லாமே நமிதா விஷயம்.
க்ளீன் பண்ண. I think maybe like ரொம்ப நாள் ஆகும்.
ஸோ மேடம் வந்து இந்த கான்வர்சேஷன்லாம் வந்து யோசித்து ஏங்கி உக்காந்துருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா துஷார் வருவான், நம்ம பேசலாம், இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு.
அது வரைக்கும் வெட்டாதான் இருக்கும்.
ஆனால் இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இவன் கொடுக்குற நடிப்பு இருக்குல்ல, அதுதான் வந்து சான்ஸே இல்லை. நடிப்புனா நடிப்பி செம்ம உத்தமி, உலக உத்தமி மாதிரி நடிப்பா.
இது ஷவரிங் ரூம்.
ரெண்டு பண்ணாடைங்களும் சேர்ந்து நல்லா பக்காவாக வந்து பிளான் பண்ணிட்டு இருக்குங்க.
அது.
அப்படியா? பண்ணுங்க.